ராமேஸ்வரத்தில் பிறந்த அப்துல் கலாம் இளம் வயதிலிருந்தே கல்வியில் சிறந்து விளங்கினார். கடின உழைப்பும் அறிவின் ஆர்வமும் கொண்ட அவர் விமான பொறியியல் துறையில் பட்டம் பெற்று இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தில் சேர்ந்தார். செயற்கைக்கோள்களை விண்ணுக்கு அனுப்பும் ராக்கெட்டுகளை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகித்தார். அக்னி என்ற நீண்ட தூர ஏவுகணை திட்டத்தின் தலைமை விஞ்ஞானியாக இருந்து இந்தியாவின் பாதுகாப்புத் துறையில் பெரும் பங்கு அளித்தார். பின்னர் இந்திய குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தனது எளிமையும் பணிவும் நாட்டு மக்களின் இதயங்களை வென்றன. இளைஞர்கள் மீது பெரும் நம்பிக்கை கொண்டிருந்த அவர் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கல்வியின் முக்கியத்துவத்தை எப்போதும் வலியுறுத்தினார். எதையும் சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கையை இளைஞர்களுக்கு ஊட்டினார். கனவு காணுங்கள், அதை நிறைவேற்றுவதற்கு கடினமாக முயலுங்கள் என்று அவர் எப்போதும் கூறுவார். இளம் பருவத்திலிருந்தே பறக்கும் விமானங்களைப் பார்த்து ஆச்சரியப்படும் குழந்தைகளிடம் நீங்களும் விஞ்ஞானிகளாகி அற்புதமான கண்டுபிடிப்புகளை செய்ய முடியும் என்று ஊக்கப்படுத்துவார். குடியரசுத் தலைவராக இருந்தாலும் எளிமையோடு மக்களைச் சந்திப்பார். பள்ளிகளுக்குச் சென்று மாணவர்களுடன் உரையாடி அவர்களது கனவுகளை வளர்க்க ஊக்கப்படுத்துவார். அவர் எழுதிய புத்தகங்கள் இன்றும் இளைஞர்களுக்கு உத்வேகமூட்டுகின்றன. கனவு காணுங்கள், அதை நிறைவேற்றுவதற்கு கடினமாக முயலுங்கள் என்ற அவரது வார்த்தைகள் இன்றும் இளைஞர்களின் மனதில் எதிரொலிக்கின்றன.